வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from TNPSC Online Academy. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 9/11/2024 அன்று நடைபெற்ற மெட்ராஸ் ஹைகோர்ட் அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கான ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. இதில் பார்ட் ஏ, பார்ட் பி என்று இரண்டு பிரிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸில் வந்து இருந்தது. பார்ட் ஏ என்பது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழும், பார்ட் பி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் என்று சொல்லக்கூடிய பொது அறிவு கேள்வித்தாளாக அமைஞ்சது. டோட்டல் 100 கொஸ்டின்ஸ். இதற்கான ஆன்சர் பார்க்கலாம். முதல் கேள்வி, ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் டேஸ் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி, குழந்தைகள் நாள். இரண்டாவது கேள்வி, சரியான விடையை தேர்க. பொங்கல் திருநாள் டேஸ் மாதம் முதல் நாள் கொண்டாடப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி, தை. மூன்றாவது கேள்வி, சரியான எதிர் சொல்லை எழுதுக. ஏற்றுமதி என்ற சொல்லுக்கு எதிர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி, இறக்குமதி. நான்காவது கொஸ்டின், சரியான விடையை எழுது. என் வீடு டேஸ் உள்ளது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, அங்கே உள்ளது. அடுத்து முக்கனிகளில் ஒன்று டேஸ். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, மா. மா, பலா, வாழை என்பது முக்கனி. இதில் இங்கே கொடுத்திருக்கிறது கேள்வி பார்த்தீங்கன்னா ஆன்சர் முக்கனிகளில் ஒன்று என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, மா. அடுத்து பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மயில். அடுத்த கொஸ்டின், பகுபத உறுப்புகள் டேஸ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் பி, 6. அடுத்து பாருங்க, டேஸ் பெயர் என்ன? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, உன் பெயர் என்ன? Answer option B. ஒன்பதாவது கொஸ்டின், பின்வரும் எழுத்துச் சொல்லுக்கு பொருள் காண்க. தீ. இதற்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு. பின்வரும் ஓரெழுத்து சொல்லுக்கு பொருள் காண்க. தீ என்பது ஆன்சர் ஆப்ஷன் சி, நெருப்பு. 10வது கொஸ்டின், பூட்டு நகரம் என்று அழைக்கப்படும் நகரம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, திண்டுக்கல். 11, வித்து என்பதன் பொருள். ஆப்ஷன் சி, விதை.
12, எதிரொலித்தது என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, எதிர் கூட்டல் ஒலித்தது. அடுத்த கொஸ்டின், நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் டேஸ் துன்பப்பட நேரிடும். ஆன்சர் ஆப்ஷன் சி, இல்லையெனில். இது ஒரு இணைப்பு வார்த்தையை கேட்டிருக்காங்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லையெனில் துன்பப்பட நேரிடும். அடுத்த கொஸ்டின், நூலகத்தில் இருப்பவை டேஸ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் சி, நூல்கள். 15வது கொஸ்டின், இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் டேஸ். ஆன்சர் பார்த்தீங்கன்னா உ மற்றும் ஊ. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் உ மற்றும் ஊ. அடுத்து சரியான ஒலி மரபு எழுதுன்னு கேட்குறாங்க. குயில். குயில் என்பது என்ன பண்ணுன்னா கூவும். குயில் கூவும். Answer option D. 17வது கொஸ்டின், உடல் நலம் என்பது டேஸ் இல்லாமல் வாழ்தல் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் சி, பிணி. பிணினா நோய். உடல் நலம் என்பது பிணி இல்லாமல் வாழ்தல் ஆகும். 18, வேற்றுமை உருபு டேஸ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி, 8 வகைப்படும். முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை என்று லாஸ்ட்டாக வெளி வேற்றுமை என்று சொல்லக்கூடிய எட்டாவது வேற்றுமை. அப்போது வேற்றுமை உருபு 8 வகைப்படும். பின்வருவனவற்றுள் எது இனிப்பு சுவையுடையது? ஸோ எல்லாமே ஈஸியான கொஸ்டின் தான். ஆன்சர் ஆப்ஷன் பி, தேன். அடுத்து தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மேதினி. இது பார்த்தீங்கன்னா 6th standard new Tamil புக்கில் இருக்குது. முதல் இயல்லே இருக்குது. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மேதினி. அடுத்து பாருங்க, எட்டாம் வேற்றுமை டேஸ் வேற்றுமை என்று அழைக்கப்படும். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, விழி வேற்றுமை. கழுத்தில் சூடுவது டேஸ் தார். இது நியூ புக்கில் இருக்கு, தமிழ். 23, உம்மை தொகைக்கு எடுத்துக்காட்டு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரவு பகல். உம்மை தொகைக்கு எடுத்துக்காட்டு இரவு பகல். அடுத்து இடி டேஸ் மழை வந்தது. இடி உடன் மழை வந்தது. Answer option C.
அடுத்த கேள்வி, தென்றல் வீசியது. இதில் பார்த்தீங்கன்னா சரியான சொல்லை இட்டு நிரப்புகன்னு கேட்குறாங்க. தென்றல் என்பது 3 சுழி இன் வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு 2 சுழி இன் வந்ததுதான் தென்றல். தென்றல்னா காற்றை குறிக்கும், தென்றல் காற்று. ஆன்சர் ஆப்ஷன் சி தான். அடுத்து நானிலம் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. நானிலம் என்பது 4 கூட்டல் நிலம். Answer option B. 27, நீ ஊருக்கு சென்றாய். ஆன்சர் பார்த்தீங்கன்னா நீ ஊருக்கு சென்றாய் என்பதுதான் சரியானது. அடுத்து சீலை என்பதன் பொருள். சீலைனா புடவையை குறிக்கும். ஆல்ரெடி நம்ம சேலைன்னு அது மாதிரி வந்திருக்கு. சீலை என்பது ஆன்சர் ஆப்ஷன் சி புடவை. அடுத்து முதுமை கூட்டல் மொழி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். முதுமை கூட்டல் மொழி என்று சேர்த்து எழுதினா நமக்கு முதுமொழி என்று கிடைக்கும். Answer option A. அடுத்து பாருங்க, திருநெல்வேலி டேஸ் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. Answer option D Thamirabarani. எல்லாமே இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான், ஈஸியான கொஸ்டினும். அடுத்து வயலில் விளைந்த முற்றிய நெற்பயிர்களை டேஸ் செய்வர், அறுவடை செய்வர். 32, நிலையான செல்வம் டேஸ். நிலையான செல்வம் ஊக்கம்தான் நிலையான செல்வம், மற்ற எல்லாமே அழியக்கூடியதுதான். அடுத்து பெருமை கூட்டல் வானம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பெருவானம். அடுத்த கேள்வி, கிணறு என்பதை குறிக்கும் சொல். கிணறுனா நமக்கு தெரியும் கேணி. கிணறு என்பதன் மற்றொரு பெயர் தான் கேணி. 35, பின் வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று. ஆன்சர் ஆப்ஷன் ஏ படித்தான். நடக்கிறான்னா அது நிகழ்காலம், உண்பான்னா எதிர்காலம், ஓடாதுன்னா எதிர்மறை. ஸோ இங்க இறந்த காலம் கேட்டிருக்கான், படித்தான். படித்தான்னா ஆல்ரெடி அவன் முடிச்சிட்டான். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ. 36, செவ்விந்தியர்கள் நிலத்தை டேஸ் மதிக்கின்றனர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தாயாக. அடுத்து நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நலம் கூட்டல் எல்லாம். 38, கண்ணோடாது என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கண் கூட்டல் ஓடாது. 39, கனத்த மழை என்னும் சொல்லின் பொருள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெருமழை.
40, கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு அச்சம். கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா அச்சம். கலிங்கத்து பரணியிலேருந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அச்சம். அடுத்து உள் கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி உள்ளிருக்கும். 42, வறுமை வந்த காலத்தில் டேஸ் குறையாமல் வாழ வேண்டும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஊக்கம். வறுமையே வந்தாலும் நம்மளுடைய ஊக்கமானது குறையக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அடுத்து வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். வானில் வந்து முகில், மேகத்துக்கு மற்றொரு பெயர் தான் முகில். வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி முகில். 44வது கொஸ்டின், நேற்று கூட்டல் இரவு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நேற்றிரவு. அடுத்து 45வது கொஸ்டின், எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா இயற் சொல். ஸோ இலக்கணத்தில் 5 வகைப்படும் சொல்லுவாங்க. இயற் சொல் என்பது அனைவருக்கும் விளங்கும் சொல். அடுத்து பின்வருவனவற்றுள் மலையை குறிக்கும் சொல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வெற்பு. வெற்பு என்ற மலையை குறிக்கும். ஸோ இது எல்லாமே வந்து TNPSCயில் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் இந்த எக்ஸாமில் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பொருந்தாத ஓசை உடைய சொல். ஆன்சர் பார்த்துங்க திரும்புகையில். மற்ற எல்லாம் யாழ் யாழ் யாழ்னு முடியுது, இது மட்டும் ஈ இல் இல்லுன்னு முடியுது. அப்போ பொருந்தாத ஓசையுடைய சொல் பார்த்தீங்கன்னா திரும்புகையில். 48, பரிசு பெறும்போது நம் மனநிலை டேஸாக இருக்கும். ஆன்சர் ஆப்ஷன் சி மகிழ்ச்சி. ஸோ இது எல்லாருமே வந்து அறியக்கூடிய ஒன்று தான். எல்லாருமே வந்து பரிசு பெற்றோம்னா மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அடுத்து சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பது சிலப்பதிகாரம். 50வது கொஸ்டின், நண்பர்களுடன் டேஸ் விளையாடு. ஒருமித்து. ஒருமித்துனா கூடி என்று மற்றொரு பொருள் இருக்கு. அதுதான் இங்கே ஒருமித்து என்பதுதான் நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு என்று பொருள் தரக்கூடிய சொல்லு தான் கேட்டிருக்காங்க, ஒருமித்து. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டு அசிஸ்டன்ஸ் எக்ஸாம் தேர்வுக்கான கொஸ்டின்லேருந்து பார்ட் ஏ தமிழ் 50 கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துருக்கோம். அடுத்த 50 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பொது அறிவு பார்ட் பி என்று பகுதி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பொது அறிவு பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவில் உள்ள எந்த மாநிலம் 100% எழுத்தறிவு இலக்கை அடைந்துள்ளது? அனைவருமே அறிந்ததுதான் கேரளா. அடுத்து அமெரிக்காவை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் கொலம்பஸ். நம்ம ஜீன்ஸ் படத்திலே கொலம்பஸ் கொலம்பஸ் என்ற பாட்டு வந்து பார்த்துருப்போம். அமெரிக்காவில் அவங்க வாழ்வாங்க பிரசந்தில். ஸோ அதை வச்சு நம்ம அமெரிக்காவை கண்டறிந்தவர் யாருன்னா கொலம்பஸ். ரோபோட் என்பது என்ன? இது ஒரு ஈஸியான கொஸ்டின். மனிதனை போல் உருவம் கொண்டு கட்டளைக்கேற்றவாறு செயல்படும் ஒரு இயந்திரம் தான் ரோபோட்டிங் சொல்லுவாங்க, ரோபோ. அடுத்து கண்ணாடி கதவுகள் மூடப்பட்ட நிலையில் விளையாடக்கூடிய விளையாட்டு. இது வந்து ஸ்குவாஷு. ஸோ டேபிள் டென்னிஸ் மாதிரியே தான் இருக்கும். இந்த விளையாட்டு தான் கண்ணாடி கதவுகள் மூடப்பட்ட நிலையில் வந்து விளையாடி இருப்பாங்க. அடுத்து அதிகபட்ச ஆற்றல் நுகரப்படும் போது எப்போது? ஓடும்போது தான். நம்ம ரன் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆற்றல் வந்து அதிகமாக தேவைப்படும். ஸோ அந்த கொஸ்டின் தான் இங்கே கேட்டிருக்காங்க. அடுத்து புகழ்பெற்ற விருதான தாதா சாஹேப் பால்கே விருது கொடுக்கப்படும் துறை. ஆன்சர் ஆப்ஷன் பி சினிமா. சினிமாவுக்கு தான் தாதா சாஹேப் பால்கே விருது வந்து கொடுப்பாங்க. அடுத்து நமது தேசிய கொடியில் முதலாவதாக இடம்பெறும் வண்ணம். ஸோ எல்லாமே ஈஸியான கொஸ்டின்ஸ் தான். ஆன்சர் ஆப்ஷன் பி காவி. பாரத பிரதமரை கொன்ற LTTயை சேர்ந்த மனித வெடிகுண்டு மனிதன் கொன்றது யாரை? ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தி தான் பார்த்தீங்கன்னா இந்த இலங்கையை சேர்ந்த LTTகள் வந்து கொண்டிருப்பாங்க. ஸோ இந்த கொஸ்டின்ஸ்லாம் கேட்கக்கூடாது, பட் ஆனால் கேட்குறாங்க. அடுத்து இந்தியாவில் எந்த இடத்தில் பணம் அச்சடிக்கப்படுகிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நாசிக். நாசிக்கில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து அச்சடிக்கிறாங்க. அடுத்து துரோணாச்சியார் விருது வழங்கப்படுவது எதற்கு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா விளையாட்டு பயிற்சியாளர்.
ஸ்போர்ட்ஸு கோச்சுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த துரோணாச்சியார் விருது வந்து வழங்குவாங்க. ஏன்னா துரோணாச்சியார் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியர், வில்வித்தை இது மாதிரி அர்ஜுனனுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்த ஆசிரியராக இருந்தார். அதை பேஸ் பண்ணி தான் விளையாட்டு பயிற்சியாளருக்கு வந்து இந்த விருது வந்து வழங்குறாங்க. அடுத்து மேக்ஸு. ஸோ இதெல்லாம் பார்த்துங்க. 61க்கு ஆன்சர் ஏ, 62க்கு ஆன்சர் பி, 63க்கு ஆன்சர் டி, 64க்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, 65க்கு ஆன்சர் டி, 66க்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, 67க்கு பார்த்தீங்கன்னா answer option D, 68 answer option C, 69க்கு answer பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, 70வது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. எல்லாமே ஈஸி தான். அடுத்து பாருங்க சயின்ஸு. கால்சியம் டேஸ் வகை உதாரணமாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாது உப்பு. கால்சியம் என்பது ஒரு வகை தாது உப்பு. அடுத்து காசநோய் உருவாக காரணமான நுண்ணுயிர் எது? காசநோய்னா டிபின்னு சொல்லுவாங்க. டியூபர்குலோசஸ் என்ற பாக்டீரியா தான் பார்த்தீங்கன்னா இந்த நோயை வந்து உருவாக்கும். Answer option D. அடுத்து முதலுதவி என்பதன் நோக்கம். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, வலி நிவாரணம் தான் பார்த்தீங்கன்னா முதலுதவியின் நோக்கம். அடுத்து தூய நீரின் கொதிநிலை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 100 டிகிரி செல்சியஸ். 75 H2O என்பது எதன் மூலக்கூறு வாய்ப்பாடு? ஸோ இது அனைவரும் அறிந்த ஒன்றுதான், நீரினுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு. Answer option A. அடுத்து மாலைக்கண் நோய் எந்த வைட்டமின் குறைபாட்டால் உண்டாகிறது? இதுவும் easy, vitamin A. Option B தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பின் வருவனவற்றுள் உலக சுகாதார நிறுவனத்தை குறிப்பது எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா WHO, world health organisation சொல்லக்கூடிய WHO தான் பார்த்தீங்கன்னா உலக சுகாதாரத்தை குறிப்பது. அடுத்து குளிர்காலங்களில் வளர்க்கப்படும் பயிர்கள் டேஸ் எனப்படும். இது வந்து ராபி பயிர்கள். 10th புக்கில் இருக்கு, சோசியல் சயின்ஸில் இருக்குது இந்த கொஸ்டின். குளிர்காலங்களில் வளர்க்கப்படும் பயிர்கள் பார்த்தீங்கன்னா ராபி பயிர்கள். அடுத்து மண்ணின் விதைகளை இடும் செயல்முறையின் பெயர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா விதைத்தல். மண்ணில் விதைகளை இடும் செயல்முறையின் பெயர் பார்த்தீங்கன்னா விளைத்தல். அடுத்த கொஸ்டின், ஸோ இதுவும் ஒரு ஆல்ரெடி ரிப்பீட்டடான கொஸ்டின். மருந்துகளின் ராணி என அழைக்கப்படுவது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பென்சிலின், ஆப்ஷன் ஏ.
இயற்கை வாயுவில் பெரும்பான்மையான பகுதி பொருள் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ மீத்தேன். இயற்கை வாயுவில் பெரும்பான்மையான பகுதி பொருள் மீத்தேன். நவீன நீர்ப்பாசன முறைகளில் ஒன்று. ஆன்சர் ஆப்ஷன் சி தெளிப்பு நீர்ப்பாசனம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தெளிப்பு நீர்ப்பாசனம். பூச்சிகள் பரவுதலை தடுக்க பயன்படும் காய்ந்த இலைகள் டேஸ். ஆன்சர் பார்த்தீங்கன்னா வேம்பு. வேம்புனா வேப்ப இலைன்னு தான் சொல்லுவாங்க. வேப்ப இலை தான் வேம்புன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா பூச்சி இலை பரவுதலை தடுக்க பயன்படும் காய்ந்த இலைகள். ஸோ இதை வந்து நம்ம எரிச்சு விட்டோம்னா அந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னா பூச்சிலாம் போயிடும். அடுத்து சராசரி மாணவனின் நுண்ணறிவு ஈவு ரேஷியோ பார்த்தீங்கன்னா 90லேருந்து 180 109 வரைக்கும் அவனுடைய ஆவரேஜ் ஐக்கு வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து டேஸ் ஒரு எண்ணெய் வித்திற்கு எடுத்துக்காட்டு எள்ளு. எள்ளிலிருந்து எண்ணெய் எடுப்பாங்க. ஸோ இதான் இது ஒரு எண்ணெய் வித்திற்கான எடுத்துக்காட்டு, ஆப்ஷன் பி எள். அடுத்து கீழே கொடுக்கப்பட்டவற்றுள் நீரை மாசுபடுத்தும் காரணி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா லெட் என்று சொல்லக்கூடிய ஈயம். ஈயம் தான் பார்த்தீங்கன்னா நீரை வந்து மாசுபடுத்தும். 87வது கொஸ்டின், நீராவி நீராக மாறும் நிகழ்வு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆவி சுருங்குதல். நீராவி வந்து நீராக மாறும் நிகழ்வு என்னன்னு சொல்றதுன்னா ஆவி சுருங்குதல். பனிக்கட்டி என்பது நீரின் டேஸ் நிலையாகும். திண்ம நிலை. நீரினுடைய திண்மம்னா தடிப்பு, தடைநிலை தான் பார்த்தீங்கன்னா திண்மம்னு சொல்லுவாங்க. பனிக்கட்டி என்பது நீரின் திண்ம நிலையை ஆகும். அடுத்து பாருங்க, நமது உடலை கட்டமைக்க உதவும் சத்து. ஆன்சர் பார்த்தீங்கன்னா புரோட்டீன். புரோட்டீன் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலை வந்து கட்டமைக்க உதவும் சத்து. 90வது கேள்வி, உடலின் சத்துக்கள் குறையும் போது டேஸ் உண்டாகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா சத்து பற்றாக்குறை. அடுத்து நார்ச்சத்துக்கள் அதிகம் உள்ள உணவுப் பொருட்கள் சிறுதானியங்கள். சிறுதானியங்கள் தான் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்துக்கள் வந்து அதிகமான உள்ள உணவுப் பொருள். அடுத்து டேஸ் முன்னும் பின்னும் கைகளை நன்றாக கழுவ வேண்டும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உணவு உண்பதற்கு. உணவு உண்பதற்கு முன்னும் பின்பும் பார்த்தீங்கன்னா கைகளை வந்து நம்ம நன்றாக கழுவ வேண்டும். அடுத்து கீழ்கண்டவற்றுள் இதயம் தொடர்பான நோய். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம், பிளட் பிரஷர் என்று சொல்லக்கூடிய இரத்த அழுத்தம் தான் பார்த்தீங்கன்னா இதயம் தொடர்பான நோய்க்கான ஆன்சர்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம TNPSC online academy பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கான குரூப் 2, குரூப் 4, குரூப் 1 அனைத்துக்குமான ப்ரீ டெஸ்ட் பேட்சு மற்றும் பெய்டு டெஸ்ட் பேட்சு நம்ம போட்டுட்டு இருக்கோம். விருப்பமுள்ள மாணவர்கள் ஜாயின் பண்ணிங்க. வரக்கூடிய குரூப் 4 மற்றும் குரூப் 2 எக்ஸாமுக்குலாம் உங்களுக்கு இப்போதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய TNPSC online academy YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த கொஸ்டின், புவிப்பரப்பு டேஸ் பர்சன்ட் நீரால் மூடப்பட்டுள்ளது. புவிப்பரப்பு டேஸ் சதவீத நீரால் மூடப்பட்டுள்ளது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 70%. பூமியானது 70% பார்த்தீங்கன்னா நீரால் வந்து நிரப்பப்பட்டுள்ளது. 96வது கொஸ்டின், கொழுப்பு என்பது டேஸ் தரும் ஓர் உணவு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆற்றல், எனர்ஜியை வந்து தரக்கூடிய ஒரு பொருள் தான் பார்த்தீங்கன்னா கொழுப்பு. 97வது கொஸ்டின், உலர்பனி டேஸாக பயன்படுகிறது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா CO2, carbon di oxide தான் பார்த்தீங்கன்னா உலர்பனின்னு சொல்லுவாங்க. உலர்பனி டேஸாக பயன்படுகிறது. CO2, carbon tie ஆக்சைடாக பயன்படுகிறது. 98, பல் பராமரிப்பு என்பது தனிநபர் டேஸ் முக்கிய அம்சமாகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஹைஜீன். ஹைஜீன்னா ஆரோக்கியத்தின் முக்கிய அம்சமாகும். நம்முடைய பல்லை பராமரிப்பு என்பது தனிநபருடைய ஆரோக்கியத்தின் முக்கிய அம்சமாகும். 99, தூக்கம் உடலுக்கு மட்டுமல்ல இதற்கும் சிறந்தது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மனதிற்கும். நம்ம கரெக்ட் டைமில் படுத்து கரெக்ட் டைம் எழுதும்னா நம்மளுடைய மனது வந்து எந்த வித பிரச்சனையும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக சிந்தித்து செயல்படும். ஸோ இந்த வீடியோடைய கடைசி கொஸ்டின், வெங்காயம் மற்றும் பூண்டு டேஸுக்கு உதாரணம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குமிழம். வெங்காயம் மற்றும் பூண்டு என்பது குமிழத்திற்கு உதாரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக்ஸாம் எழுதிய மாணவர்கள் உங்களுடைய ஆன்சரை வந்து இந்த வீடியோ பார்த்து செக் பண்ணிங்க. கட் ஆஃப் வந்து மிக அதிகமாக தான் இருக்கும். எனக்கு எல்லாமே வந்து வெரி வெரி சிம்பிளான கொஸ்டின் தான். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, thank you friends.